பொதுவாவே இந்த கடகம் ராசி அன்பர்கள பத்தி சொல்லணும்னா, பாவங்க இவங்க என்னதான் மாறி மாறி ரத்தம் சிந்தி உழைச்சாலும் அதுக்கான ஒரு அங்கீகாரமோ மதிப்போ கிடைக்காத ஒரு ராசியா இவங்க இருக்காங்கன்னு சொன்னா அது மிகையாகாது. ஒருவேளை அப்படி மதிப்பு இல்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்லங்க. ஆனா பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எவ்வளவோ துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளிய காட்டிக்காம மனசுக்குள்ளேயே மறைச்சிக்கிட்டு வாழ்றவங்க நீங்க. சில இடங்கள்ல அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சா கூட அதையெல்லாம் பெருசா எடுத்துக்காம, பரவால்ல இவங்க நம்ம ஆளுங்க தானே அப்படின்னு சொல்லி தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. நிஜமாவே சொல்றேங்க, இவ்வளவு அருமையான இவ்வளவு உன்னதமான நற்குணங்களை கொண்ட என் அன்பு கடகம் ராசிக்காரங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாரும் ஆரோக்கியமா சௌக்கியமா இருக்காங்களா? என்னங்க நீங்க, எங்க அம்மா நீங்க வேற, எங்கள இங்க வேற பாத்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் பார்த்தா நாங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது. நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வேதனையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க வேற ஏங்கம்மா இப்படி காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க கடகம் ராசி நேர்களே. ஆனா நான் ஒன்னு சொல்லட்டுங்களா? கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல பனி போல கரைய போகுதுங்க. நிச்சயமா மறைய போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், உங்களுடைய கனவுகளைய கனவுகள் எல்லாமே இனிமே தாங்க நிறைவேற போகுது. குறிப்பா சொல்லணும்னா, ரொம்ப நாளா திருமணம் ஆகாம வரன் தேடி அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு சீக்கிரமே டும் டும் டும்னு கெட்டி மேளம் கொட்ட போகுதுங்க. அதே போல மழலை செல்வம் இல்லையேன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த ஆண்டவன் அருளால அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து வில்லங்கங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து எந்த தங்கு தடையும் இல்லாம பத்திரமா உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாம இதுநாள் வரைக்கும் நீ வேண்டாம், உன் உறவு வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்கள உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அவங்களா தானா முன் வந்து உங்கள தேடி வரப்போறாங்க. இது சத்தியம்.
சரிங்க.
கடகம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை வான மண்டலத்துல எப்படி இருக்குன்னு ஒரு பார்வை பார்த்துடலாமா? தனம், வாக்கு, குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாவது இடத்துல ஞானகாரகனான கேது பகவான் வீற்றிருக்காரு. அதே போல ரண ருண ரோககஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் அப்படின்னு நான்கு கிரகங்கள் இருக்காங்க.
அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாவது இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் கூட்டணி அமைச்சிருக்காங்க. லாபஸ்தானத்துல மனோகாரகதனான சந்திர பகவான் இருக்காரு. கடைசியா அயன சயன போகஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் சூழ்ந்த உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பிரகாசம் வரப்போகுதுங்க. நான் ஒரு கேள்வி கேக்கட்டுங்களா? இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பெட்டி பெட்டியா பணம் வச்சிருக்கிறவங்களா, இல்ல தனக்கு பிடிச்ச உணவுகளையெல்லாம் ருசிச்சு சாப்பிடுறவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்கா பேசுறவங்களா? இல்லல்லவே இல்லங்க. இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாது. யார் ஒருத்தவங்க எந்த விதமான நோய் நொடியும் இல்லாம, மனசுல எந்த விதமான கவலையும் இல்லாம ராத்திரி படுத்தா நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே தலை சிறந்த கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அந்த கடவுள் அருளால அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கே துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய ஆழ் மனசிலிருந்த பாரங்கள், மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாமலே போக போகுதுங்க. நீங்க ரொம்பவே சந்தோஷமான, மன நிறைவான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில அந்த மகாலட்சுமியோட அருளால சந்தோஷம் என்றென்னைக்கும் நிலைச்சிருக்க போகுதுங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தினால கடகம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, அதை எப்படியெல்லாம் நாம நமக்கு சாதகமா லாபமா மாத்துறது அப்படிங்கறத பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இது வரைக்கும் கூடவே இருந்து குழி பறிக்கிற துரோகிகளுடன் இருந்ததை நினைத்து நீங்க வேதனைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஆனா இத நீங்க நெகட்டிவா எடுத்துக்காம பாசிட்டிவா எடுத்துக்கிட்டீங்கன்னா கடவுள் நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமையுங்க. குரு பகவான் பன்னிரண்டாவது வீட்டில இருந்து உங்க வீட்ல நடக்கக்கூடிய சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகளை முன்னின்று நடத்த போறாருங்க. யாரெல்லாம் இவனுக்கு மட்டும் எந்த நல்ல காரியமும் நடக்கக்கூடாது அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு சுத்துனாங்களோ அவங்களுக்கெல்லாம் முகத்துல கரி பூசுறது போல அந்த கடவுள் பஞ்சபூத சாட்சியா உங்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை நடத்துவதற்கு இப்போ பிளான் போட்ட போறாரு. அதே போல ஏழாவது வீட்டில செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறதுனால உங்களுடைய எதிராளிகள், ராலிகள், எதிரிகள் எல்லாம் வால சுருட்டி கொண்டு பயந்து ஓட வேண்டிய கட்டாயத்தை அந்த சுவாமி கொண்டு வந்து விடுவார்.
த சுவாமி கொண்டு வந்து விடுவாருங்க. தைரியம் இருக்கிற இடத்துல தான் மகாலட்சுமி வாசம் செய்வா. இப்போ உங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுக்கற நேரம் வந்துருச்சு. தயவு செஞ்சு இந்த வாய்ப்பை யாரும் மிஸ் பண்ணிடக்கூடதா நம்பியும் சுவாமி சித்தில மேலி பூதாதடு வேணுமா வேணாத புதருக்கு நடந்துராதுங்க. ஒரு சின்ன எச்சரிக்கை. எட்டாவது வீட்ல சுக்கிர நிலையறதுனால குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். யாராவது உங்களை அனாவசியமா சீண்டி பார்த்தா தயவு செய்து அடங்கிருக்காதீங்க. சுக்கிரன் எட்டுல இருந்து தப்பான செய்திகளை நம்ப வைக்கலாம். பெண்கள் மூலமா பிரச்சனைகள் வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. முக்கியமா வர்ற பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வக்ரகதியாக போறாங்க. இதனால் உங்களுடைய தீவிரமான முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். உங்க மேல யாராவது வீண் பழி சுமத்தினாலோ இல்ல உன்னால் இதெல்லாம் முடியாது அப்படின்னு ஏளனமா சொன்னாலோ உங்களுக்கு கோபத்துல ஒரு வேகம் வருங்க. கவலைப்படாதீங்க. இப்போ சனி பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்துட்டாரு. கிரகங்களுடைய பெரிய பலம் உங்களுக்கு ஆரம்பிக்குது. பல பேர்களின் சக்சஸ் ஸ்டோரி உங்க வாழ்க்கையில் இனிமே தான் தெரிய போகுதுங்க. பல பேர்களை சக்சஸ் பண்ண வைக்க பிறந்தவங்கெல்லாம் நீங்க இருக்கீங்க. சரிங்க, பரிகாரம் என்னன்னு பாத்துடலாம். துர்க்கை அம்மனுக்கு பக்கத்துல இருக்கிற சிவாலயத்துல வெள்ளிக்கிழமைகள்ல ராக்கு காலத்துல போய் அபிஷேகம் செய்து சகஸ்ர நாம அர்ச்சனைக்கு பதிவு பண்ணி குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. இது எப்படி பண்ணணும்னா, முதல் ஒரு வாரம் குங்கும அர்ச்சனை, இரண்டாவது வாரம் நறுமணம் மிக்க புஷ்பத்தினால அர்ச்சனை, மூன்றாவது வாரம் விரலி மஞ்சளால அர்ச்சனை பண்ணுங்க. கடுமையான பிரார்த்தனை நம்பிக்கையா வச்சுக்கணும். இப்படி மூன்று வாரம் முடியும் போது அந்த பூஜை பண்ண மஞ்சளை எல்லாம் எடுத்து சுமங்கலி பெண்களுக்கு குங்குமத்தோட சேர்த்து தானமா கொடுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். அதுபோல வீட்ல குப்பை கூளங்கள் இருந்துச்சுன்னா அத சேர்க்காம அப்பப்போ எடுத்து வெளிய போட்டுருங்க. வீட்டு வாசலுக்கு எதுக்கும் எதுவும் எரிக்க கூடாதுங்க. கடகம் ராசிக்காரங்க குறிப்பா நெருப்பு விஷயத்துல கொஞ்சம் அலாட்டா ஜாக்கிரதையா இருங்க. மொத்தத்துல உங்களுடைய நியாயமான கோபத்துக்கு அர்த்தம் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் இருக்குதுங்க. உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்க கனவுகள் எல்லாமே நிஜமாக போகுது. உங்க வாழ்க்கையே ஒரு பூலோக சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்பவே அருமையா அற்புதமான மாதமா இருக்க போகுதுங்க. உங்களோட மனசுல ஒரு தெளிவு அதிகரிக்கப் போகுது. புதுசா ஒரு நம்பிக்கை பிறக்கப் போகுது. அடுத்தவங்க இதை இவனால செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றி கொடி நாட்ட போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. குடும்பத்தில கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்பட போகுது. இதுநாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகப் போகுது. மனசுல ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா சுறுசுறுப்பா இருக்க போகுதுங்க. நல்ல செய்திகள் பல திசைகளில் இருந்தும் உங்களை தேடி வரப்போகுது.
தடைப்பட்ட வேலைகள் மடமடன்னு நடக்கப் போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவாக உயரப் போகுது. சேமிப்பு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. உடல் சோர்வு குறைஞ்சு உங்களுடைய உறக்கம் ரொம்பவே சீராக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு தானா உங்களை தேடி வரப்போகுது. சமூகத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் ஒரு படி உயரப்போகுதுங்க. வேலை செய்யற இடத்துல மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன் அபாரமா அதிகரிக்கப் போகுது. முக்கியமா ஆன்மீகத்தின் மீது, தெய்வத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்கப் போகுது. உங்களுடைய பயம் குறைஞ்சு தன்னம்பிக்கை அதிகரிக்கப் போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. குடும்பத்தில மகிழ்ச்சி கரை புரண்டு ஓடப் போகுது. சுபகாரியங்கள் வீட்ல அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையப் போகுது. வீண் செலவுகள் எல்லாமே படிப்படியா குறைய போகுது. நல்ல முடிவுகள், தீர்க்கமான முடிவுகள் எடுக்க முடியுங்க. இதனால உங்களுக்கு மன அமைதி கிடைக்குங்க. உறவுகள்ல புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் நிச்சயம் வெற்றி பெறுங்க. பாக எட்டு. நீங்க இவ்ளோ நாளா காத்துட்டு இருந்தீங்களே, அந்த பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில கிடைத்தே தீரும். எதிர்பார்த்த உதவி சரியான சமயத்துல உங்கள தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். உங்க வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு முடிவுரை கிடைக்கப் போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் பலன்கள் எப்படி இருக்குன்னு தனித்தனியா பார்க்கலாங்க. முதலாவதா நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூசம் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் ரொம்பவே சிறப்பா இருக்க போகுதுங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் உதவி தக்க சமயத்துல உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க. திறமையாக பேசுவன் மூலம் காரிய அனுகூலம் உண்டாக போகுதுங்க. தெளிவான சிந்தனை உங்க மனசுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற்றக்கூடிய ஒரு பொற்காலமான மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனிவரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்கப் போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு சீக்கிரமே திருமணம் நடக்கப் போகுதுங்க. வாழ்த்துக்கள். அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
இந்த மாதம் உங்களுடைய மனசுல ஒரு இனம் புரியாத உற்சாகம் உண்டாகப் போகுது. மன அமைதி ஏற்பட போகுது. மொத்தத்துல உங்களுடைய வாழ்க்கை சிறப்படைய போகுதுங்க. ஒரே ஒரு விஷயம், நீங்க கோபப்படாம பொறுமையா இருந்தா வாழ்க்கையில அனைத்து காரியத்திலையும் உங்களால சுலபமா வெற்றி அடைய முடியுங்க. உங்களுடைய மனக்குழப்பம் எல்லாம் காணாமல் போகக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க. உங்க கையிலையும் பணப்புழக்கம் சரளமா அதிக அளவில இருக்க போகுதுங்க. துங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுதுங்க. நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போது சரி, அவசரப்படாம ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி நிதானமா செயல்படுறது ரொம்பவும் நல்லதுங்க. கடைசியாக நம்முடைய கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில் எதிர்பாராத நன்மைகள் ஏற்பட போகுதுங்க. தாராளமான பணவரத்து இருக்க போகுது. இழுபறியான காரியங்கள் கூட உங்களுக்கு சாதகமா முடிய போகுது. எதிலும் கூடுதல் கவனத்துடன் நீங்க செயல்படுறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக கொஞ்சம் வெளியூர்களுக்கு அழைய வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. நீங்க அரசு துறையில வேலை செஞ்சாலும் சரி, தனியார் துறையில வேலை செஞ்சாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு கடினமா வேலை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கப் போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை, வீண் பிடிவாதங்கள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லாம் நல்லதே நடக்கும். நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. மீண்டும் ஒரு இனிமையான வீடியோ பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நலம் விரும்பும் ஜோதிடர். நன்றி, வணக்கம்.